25வது பதிகம் ஆசைப்பத்து. திருச்சிற்றம்பலம். கருடக் கொடியோன் காண மாட்டா கழல் சேவடி என்னும் பொருளைத் தந்திங்கென்னை ஆண்ட பொல்லாமணியேவோ இருளை துறந்திட்டு இங்கே வா என்றங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. மொய்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த குப்பாயம் புக்கிருக்க கில்லேன் கூவிக் கொள்ளாய் கோவேவோ எப்பால் அவர்க்கும் அப்பாலாம் என்னார் அமுதேவோ அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. சீவார்ந்தீ மொய்த்தழுக்கொடு திரியும் சிறுகுடில் இது சிதைய கூவாய் கோவே கூத்தா காத்தாட்கொள்ளும் குருமணியே. தேவா தேவர்க்கரியானே சிவனே சிறிதென் முகம் நோக்கி ஆ என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. மிடைந்தெலும்பூத்தை மிக்கழு கூறல் வீரிலி நடைக்கூடம் தொடர்ந்தெனை நலிய துயருறுகின்றேன் சோத்தம் எம்பெருமானே. உடைந்து நைந்துருகி உள்ளொளி நோக்கி உன் திருமலர் பாதம் அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அழி புன்னகத்து புறந்தோல் மூடி அடியேன் உடையாக்கை புளியம்பழமொத்திருந்தேன் இருந்தும் விடையாய் பொடியாடி எளிவந்தென்னை ஆண்டு கொண்ட என்னார் அமுதேவோ அழியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. எய்த்தேன் நாயேன் இனி இங்கிருக்க கில்லேன் இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர்ச்சேவடியானே. முத்தா உந்தன் முகவொளி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்தாட்கொள்வானே. பேராயிரமும் பரவித் திரிந்தெம் பெருமான் என ஏத்த ஆரா அமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. கையால் தொழுதுன் கழல் சேவடிகள் கழும தழுவி கொண்டு எய்யாதென் தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா என் தன் வாயால் அரற்றி அழல் சேர் மெழுகொப்ப ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. செடியாராக்கை திறமர வீசி சிவபுர நகர் புக்கு கடியார் சோதி கண்டு கொண்டென் கண் இணை களி கூர படிதான் இல்லா பரம்பரனே உன் பழ அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. வெம்சேல் அனைய கண்ணார்த்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நைஞ்சேன் நாயேன் ஞானச் சுடரே நானோர் துணை காணேன். பஞ்சேரடியாள் பாகத் தொருவா பவளத் திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. கண்டாய் அம்மானே. கண்டாய் அம்மானே. திருச்சிற்றம்பலம்.